குடியார அப்பனுக்கு அடி மட வாக்குப்பட்டு கோபீர மட உசுரே கொடுமைகளை தாங்கிக்கிட்டு. குடியார அப்பனுக்கு அடி மட வாக்குப்பட்டு கோபீர மட உசுரே கொடுமைகளை தாங்கிக்கிட்டு.
அச்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனும் பட்டு அத்தனைக்கும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி
பட்ட துன்பம் போது முன்னா பாதியிலே உசுர விட்ட அம்மா.
பட்டதும்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன்.
பட்டி தொட்டி கண்ணீரை எனக்கு பச்சை மூங்கில் வெட்ட வச்சு ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டின் பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்டின் பாலு ஊட்டி என்ன வளர்த்தே அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை. அம்மா, இந்த பாவிக்கு இந்த நிலைமை என்றால் என்னுடைய அண்ணன் ஒன்றுமே தெரியாதவன், அவனுடைய நிலைமை என்ன நிலைமையோ? அண்ணா,
கல்பனா, என்ன சொன்னேன்? இதுவரை சொல்லவில்லையே. கல்பனா, நான் சொன்னது முடிந்து விட்டதா?
என்னங்க, ஒரே ஒரு ஆளை க்ளோஸ் பண்ணிட்டேன்.
சொல்லிட்டியா?
ம்,
உன்னால் முடியுமடி, அதனால்தான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
ஆமாங்க. ஆ,
அடுத்தது என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அடுத்தது நமக்கு இடையூறாக இருந்தது யார்?
யாரு?
கதிரவன்.
ஓ, உங்க அண்ணனா? அவன என்ன பண்ணுங்க?
அவனை என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
காத்தை கொடு.
அவ்வளவுதான்.
இதற்காகத்தான் என்னுடைய கணவர் என்று நீங்கள் இருக்கணும்.
இப்போது செல்கிறேன், அதை முடித்து விட்டு உன்னை பார்க்கிறேன்.
அப்படியாகட்டும் போங்க. மகனே கதிரவா, மம்மி கூப்பிடுறேன் வாடா செல்லும். மகனே கதிரவா,
அம்மா அம்மா என்னம்மா?
என் பட்டு சாப்பிட்டு அடித்தாங்கோ, உடம்பு நடி துரும்ப இழைச்சு போய்க்குது பாரு. இந்த அம்மா நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலையே படக்கூடாது. தங்கம்.
அம்மா பசி எடுக்குதுமா, பசி எடுக்குதுமா.
பசி எடுக்குதா? பாத்தியா, குழந்தை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா சாப்பாடு செஞ்சு போட்டிருப்பா. இந்த சித்தி நான் குழந்தை வாய் திறந்து சாப்பாடு கேட்கறேன் இல்ல பாப்புன்னு உனக்காண்டி அம்மா நானு விதவிதமா சமைச்சு வச்சுக்கிறேன்.
ஆ
வாடி பட்டு வா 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 வா.
அப்படியாம்மா?
அம்மா நான் உனக்காக சிக்கன் போட்டு வச்சிருக்கேன், சாப்பிடுறா செல்லம்.
அம்மா ரொம்ப நல்லா இருக்குதுமா.
சிக்கன் இருக்கே, தலைக்கறி இருக்கு பாரு, சாப்பிடு சாப்பிடு.
ஆ அதேம்மா கையில.
ஆ மட்டன் சுக்கா பொரிச்சு வச்சிருக்க பாரு அப்பனே.
அம்மா இதுவும் நல்லா இருக்குதுமா.
வேணாம், எல்லாம் ஒண்ணு கூட மிச்சம் வைக்காம மொத்தத்தையும் சாப்பிடணும்.
இல்ல இல்ல எதுவும் வைக்க மாட்டேன் நான். அப்படியே சாப்பிட்டேம்மா.
ஏன்னா உனக்காக அம்மா நான் என் கையினாலேயே மசாலா அரைச்சு செஞ்சுக்கிறேன் பட்டு.
அம்மா மசாலா அம்மா கையெல்லாம் வலிக்குதும்மா.
ஆ அது பார்த்து அம்மா கை வந்து போயிருக்கா பட்டு.
இனிமே நீ அரைக்காதம்மா,
அம்மாக்காக கிரைண்டர் ஒண்ணு வாங்கி கொடுக்குறான் மசாலா அரைக்கிறதுக்கு.
வாங்கி தரேம்மா, கண்டிப்பா வாங்கி தரேம்மா.
அதுக்கு பெருசு ஆட்கள் கிரைண்டர் கொடுக்குறான் அம்மா.
எந்த கல்லு ஏம்மா அது எப்படிம்மா நீ தூக்கி ஆட்டுற? அது ரொம்ப பெருசாச்சுமா.
ஆ அம்மாக்காக
ஆ
ஜீரணமாகணும்னு சொல்லிட்டு அம்மா ரசம் வச்சிருக்க சாப்பிட்ற பட்டு.
அம்மா நானே கேட்டு நினைச்சேன்.
ரசம் வச்சிருக்கிறேன், மோர் வச்சிருக்கிறேன், மோர் வச்சிருக்கிறேன்.
ஆ
அது தொட்டு ஊருக்கா பக்கத்துல வச்சிருக்கிற சோறு.
அம்மா இந்த பையன் அந்த தம்பி பையன் கொள்ளு பையன் மொத்த நாக்கிட்டு கொடுக்குறாம்மா ஊருக்காக வைக்கல.
ஆமா, டேய் ஏன்டா என் மூஞ்சி வச்சுட்டு நக்குற? அப்படின்னா போதெல்லாம் சொல்லாதீங்க.
ஐயா
வேணாம் சொல்லக்கூடாது. மிச்சம் வைக்காம சாப்பிடணும் அப்படின்னு.
ஏய் ஐயா சும்மா இருக்க மாட்டேன் நீ. அம்மா பாரும்மா கை தீர்த்து முன்னாடி எனக்கு சாப்பாடுனா சாப்பாடு, அருமையான சாப்பாடு. தாய் இல்லாத குறை நீங்கி விட்டது. இப்பேற்பட்ட சாப்பாடு நீங்க சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. எங்க சாப்பிட்டு இருக்க பாருங்க. எங்க சித்தனை செய்தார்களே, வகை வகையா செய்து போட்டாங்க பாரு எங்க தாய். அம்மா அம்மா இல்லாத குறை நீக்கி விட்டது அம்மா.
அப்படின்னு வயிறார உண்டவைக்கு தொண்டருக்கு உண்டு என்று உரைப்பார்கள்.
வயிறார சாப்பிட்டுமா? ஆமாம்மா.
அத்தன்மை போல் நீ படுத்துக்கோ அப்படின்னு ஒரு பஞ்சனை இருக்குது பாரு, உங்க அப்பா படுக்கக்கூடிய பஞ்சனை. நீ மேல பத்துக்கோ, அம்மா நான் கீழே பத்துக்கிறேன்.
அம்மா என்னம்மா சொல்ற?
நாடி அப்படின்னு நீ மேல பத்துக்கணும், அம்மா கீழே பத்துக்கணும்டா.
என்ன அம்மா
நீ பெட்டு மேல, அம்மா நான் கீழே படுத்துக்கிறேன்.
அப்படியாம்மா?
ஆமா,
சரிம்மா, படுத்துக்கிறேன்.
அப்பதான் அப்பதான் கரெக்டா இருக்கும். நீ மேல படுக்கணும், நான் கீழே படுக்கணும்.
அம்மா தப்பு தப்பா சொல்றேம்மா நீ.
பெட்டு மேல நீ படுக்கணும், அம்மா நான் கீழே படுக்கணும்ன்றா. நான் படுத்துக்கோ.
அப்படியாம்மா? சரிம்மா.
வந்தான், துண்ணான், தூங்கிட்டான். நான் தூங்க சொன்னா கூட பக்கத்துல ஒரு அறியாத பொண்ணுக்குதுன்னு சொல்லிட்டு தெரி தேவையில்றா அவனுக்கு. இவங்க அப்பனை பார்த்தா நான் கல்யாணம் பண்ணின்னு வந்தேன். அழகா இவன் இருக்கோதாண்டா அவனை கல்யாணம் பண்ணிக்கினேன். சரி ஏதோ ஒண்ணு, நாமளும் கூட சேர்ந்து படுக்கிற மாதிரி படுப்போம். அப்படி இப்படி நவுந்து வந்து மேல காலை போடுவான்னு பாக்குறேன். நம்மளே இறங்கிக்க வேண்டியதுதான். அப்படியே
என்னம்மா?
ஒண்ணு இல்லை, தூங்கிட்டியான்னு செக் பண்ணி பார்த்தேன். தூங்கி பத்தா பத்தா பத்தா.
சரிம்மா.
சரியான தயிர் சாதமாக்குறானே. ஐயோ அப்படியே
என்னம்மா எனக்கு தூக்கம் வருதும்மா.
இல்லடா, அப்படி எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உங்க அப்பா குடிக்கக்கூடிய அந்த வெள்ளிக்கிண்ணை பாலாடையில பால் அருந்து விட்ட, உங்க அப்பா படுக்கக்கூடிய பஞ்சனை மீது படுத்துட்ட, உங்க அப்பா செய்யக்கூடிய இன்னொரு வேறு வேலை நீ செய்யணும்.
ஆமா சாப்பிட்டேன், படுத்துட்டேம்மா. எங்க அப்பா செய்யக்கூடிய வேலை இன்னொரு வேலையா? அம்மா சொல்லுமா, என்ன வேலை செய்யணும் சொல்லு.
அடுப்பு பத்த வைக்கணுமா?
அம்மா சொல்லுமா, நான் என்ன வேலை செய்யணும் சொல்லு.
அப்படின்னு என்னை கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம்
அம்மா, இதுவரைக்கும் தாய் முகத்தை கூட நான் பார்த்ததே இல்லை. உன்னை தாயாக நான் ஏற்றுக்கொண்டேன் அம்மா. இப்பேற்பட்ட வார்த்தைகளை நீ சொல்லலாமா?
அம்மானு கூட நினைச்சு அப்படியே கண்ண மூடி முத்தம் கூட.
இல்லை அம்மா, என்னால் முடியாதம்மா.
அட பாவி, நானா உன்னா என் வயிற்றுல பெத்தெடுத்தேன். வாடா, give me one kiss please.
நான் சொல்வதை கேளுங்கள் அம்மா.
Okay.
ஐயோ, இந்த வார்த்தை சொல்லவே சொல்லாதீர்கள் அம்மா, முடியாதம்மா.
முடியாதா? டேய்
இது மட்டும் என்னால் முடியாதம்மா, முடியாது, முடியாதம்மா.
முடியாதா? முடியாதுன்னா இதே இடத்துல ஆ மப்புன நாளான தாமரை ஐயோ ரொம்ப நாளாக
நாளன தாமரை ரொம்ப நாளாக தோங்கலை.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, அம்மி மிதிக்க நேற்று எதுவும் இல்லை, அந்த கவலை நேற்று தெரியவில்லை, என்ன தொட்டா என்ன தொட்டா விடுமா, நீ கிட்ட வந்து முத்தம் விடுமா.
அம்மா
நான் சொல்வதை கேளுங்களம்மா.
அப்படின்னு ஒரே ஒரு வாட்டி சொக்கலக்கா சொலக்கா மக்களக்கா மலக்கா.
அம்மா உன்னை கையெடுத்து கூப்பிடுறம்மா. இந்த அம்மா,
நான் உன் காலில் கூட உயிர் எனக்கு முத்தம் கொடுறா.
அம்மா நான் வந்து உன் காலில் விழுறம்மா, என்னை விட்டுடு அம்மா.
ஐயோ வரமாட்டானே, எப்படி பண்ணாலும் வாடா.
முடியாதம்மா.
ஊ சொல்றியா மாமா, சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஐயோ ஐயோ
சேலை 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 கட்டினா தெருவு பாப்பீங்க, குட்டை குட்டை கவுனு போட்டா குட்டி ரோட்டா பாப்பீங்க. சேலையிலோ பாவாடையிலோ ரெண்டுல ஒண்ணும் இல்லைன்னு ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
அம்மா, நீங்கள் என்னதான் ஆடினாலும் பாடினாலும் இதற்கு நான் ஆளாக மாட்டேன் அம்மா.
வாடா அப்படின்னு
முடியாது,
ஓ சொல்ல ஊஹும் தான் சொல்லிக்கிறாரு அவரு.
முடியாதம்மா, என்னால் முடியாது. இந்த காரியத்தை செய்ய என்னால் முடியாதம்மா.
trending ல கூட வரேன், trending ல வரேன்டா, இன்ஸ்டாகிராம் trending.
எப்படி
எப்படி வரியோ என்ன வரியோ எனக்கு
வா நு காவாலையா நு காவாலையா. ஆ ஆ ஆ ஆ.
மழை பெஞ்சு தண்ணி தேங்கிதாங்க, காவால கூப்பிட்டுங்கிற என்ன அவரு?
காவாயில கூப்பிடலங்க, trending.
ஆ
மா நு காவாலையா நு காவாலையா. ஆ ஆ ஆ.
அம்மா நான் சொல்வதை கேளுங்கள் அம்மா.
இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் புள்ளிங்கோ ஸ்டைல்ல வா.
எப்படி
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
ஏற்கனவே இப்போ ரத்த கொதிப்பு தான் வந்துட்டுக்குது அவருக்கு.
இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் என் காதுல விழவே இல்லை. இப்ப சொன்ன பாரு ரத்த கொதிப்பு, அது இப்போ உனக்கு வந்திருக்குது, அதனால தான் இப்படி ஆடுற. அம்மா நான் சொல்வதை கேளுங்கள். நீ இப்படியே செய்து இருந்தனா நான் போய் அப்பா கிட்ட போய் சொல்லிடுவேன்.
ஒரு அப்பாண்டியா
ஆமா
தப்பா எடுத்துக்கினியா?
அப்பால முடியல தான் ஒன்று கேட்டுக்கிறேன்.
அம்மா, இவ்வளவு நேரம் நீ என்ன சொல்லியிருந்தீங்க? தப்பா தான் சொல்லியிருந்தீங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க செல்லம். அப்பா விட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்த, பெற்றெடுத்த தாய் இல்லை, தாய் இல்லாத வளர்ப்புல வளர்ந்தவோ மகனாச்சே. ஒரு எதனா ஒரு பொண்ணு பார்த்தா அந்த பொண்ணின் மீது நீ சபல புத்தி கொண்டவனா என்று உன்னை சோதனை பண்ணி பார்த்தா அம்மா.
என்னது என்ன சோதித்து பார்த்தீங்களா?
அம்மா மத்தபடி தப்பானவ கிடையாது. நான் சொல்ல
நான் தாமா தவறாக எண்ணி விட்டேன்.
அம்மா பரவாயில்லையம்மா, பெற்றெடுத்த தாய் இருந்தா கூட என்னை இப்படி கவனிச்சிருக்க மாட்டாங்களா?
செல்லம். ஆனா ஒண்ணு, இங்க நடந்த விஷயத்தை எக்காரணத்தை கொண்டு உங்க அப்பா கிட்ட சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேமா?
சொல்ல மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பா.
சத்தியம் வேற பண்ணணுமா? அம்மா நான் தான் சொல்ல மாட்டேன்னு சொல்றேனம்மா.
இல்ல இல்ல, என்னைக்குனா ஒரு நாள் நீ போய் சொல்லிட்டனா இந்த அம்மா நான் என்ன பண்றது?
அப்படி என்றா என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையம்மா?
ஐயோ, நீ சத்தியம் பண்ற அப்படின்னு ஒன்னே நம்புறேன்.
அப்படியா?
ஆமா.
சரி, எனக்காக இல்லைன்னா கூட உனக்காக நான் சத்தியம் பண்றேம்மா. சத்தியமா நான் சொல்ல மாட்டேமா.
ஐயோ
அம்மா
அண்ணா
ஐயோ
அழாதம்மா, அழாதம்மா. கல்பனா, கல்பனா.
இதே பெத்த அம்மா வந்தா கூப்பிட்டுருப்பானா?
ஏய் மன்னா, பாருங்கள் மன்னா, பாருங்கள்.
டேய் டேய்,
இப்படிப்பட்ட பாதகத்தை செய்து விட்டானே உன்னுடைய மகன்.
இவனை விட விடலாமா? விடக்கூடாது. பெற்ற தாய்க்கு சமானமடவாள், அவளை கட்டி அழைக்கிறாயே.
இல்லையப்பா, இல்லையப்பா, நான் தவறு செய்யவில்லை அப்பா.
கேள்றா
இந்த துணி உனக்கு எந்த மானம் எந்த தான்?
அப்பா அப்பா அப்பா, ஆத்திரம் கொள்வது அழகில்லவோ என் கோத்திரம் விளங்கிட பணிந்தே அப்பா அப்பா
அப்பா அப்பா
தினம் கொள்ளல் அழகாகுமா அப்பா
என கொல்ல அழகாகுமா?
தினம் கொள்ளல் அழகாகுமா இது எவன் செய்த பிழையாகுமா? தினம் கொள்ளல் அழகாகுமா?
அப்பான்னு சொல்லாதடா.
அப்பா அப்பா அப்பா
அண்ணா,
லட்சுமணா, நீ அழாதே, நான் இருக்கிறேன். அழாதே.
நான் மனம் மாறாதே பச்சையோ திருவண்ணா.
அப்பா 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 அப்பா.
நான் மனம் மாறாதே பச்சையோ திருவண்ணா. பகமையால் அடிக்கின்றாய், பகமையால் அடிக்கின்றாய், பாசத்தை மறந்து
தினம் கொள்ள அழகாகுமா அப்பா அப்பா.
உள்ளத்தில் பகையை வைத்து உதட்டினில் உறவை வைத்தார்.
ஏன் இவரடா?
பார்த்தீங்களா?
பார்த்தாயா?
பார்த்தீங்களா?
அப்பா அப்பா
உள்ளத்தில் பகையை வைத்து உதட்டினில் உறவை வைத்தார். பகைவர்கள் வார்த்தையை கேட்டு, பகைவர்கள் வார்த்தையை கேட்டு அன்பு கூட மறந்து விட்டார்.
அப்பா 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 அப்பா.
ஏய், அழாதடா.